கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதியில் பல்வேறு மக்கள் நலன் சார்ந்த முன்னெடுப்புகளை நடத்தி கொண்டிருக்கிறோம். பெண்களுக்காகட்டும், குழந்தைகளுக்காகட்டும், இளைஞர்களுக்கு, அதே போல மக்களுடைய ஆரோக்கியமான வாழ்விற்காக ஒவ்வொரு வாரமும் நலம் என்கின்ற மருத்துவ முகாமை தொகுதியினுடைய ஒவ்வொரு பகுதியிலேயும் நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்று அம்மன்குளம் பகுதியிலே இந்த மருத்துவ முகாம் பிஏஜி மருத்துவமனையினுடைய உதவியோடு நடந்து கொண்டிருக்கிறது. கோடை காலத்தில் குறிப்பாக குழந்தைகளுக்கு வெயில் தொடர்பாக வரக்கூடிய சரும பிரச்சனைகள், உடல் உபாதைகளுக்கெல்லாம் சிறப்பு கவனம் கொடுக்கப்பட்டு அந்தந்த பகுதிகளில் வசிக்கக்கூடிய அந்த குடும்பத்து மக்கள்கிட்ட குழந்தைகளை அனுப்புங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்பெஷலாக குழந்தைங்களுக்காக இந்த முகாமில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். வேர்ல்டு மலையாளி கவுன்சில் எங்களோடு இணைந்து இந்த முகாமிலே பங்கேற்று கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு வாரமும் இந்த மருத்துவ முகாம் வாயிலாக இலவசமாக கண் அறுவை சிகிச்சைகள், மற்ற உடல்கூறு தொடர்பான அறுவை சிகிச்சைகள் கூட இலவசமாக செய்து கொடுக்கப்படுகிறது. இதன் வாயிலாக நூற்றுக்கணக்கான மக்கள் அவர்களுடைய இடங்களுக்கே சென்று அவர்களுடைய உடல்நலத்தை பரிசோதித்து அவர்களுக்கு தேவையான உதவிகள் செய்வதன் வாயிலாக இந்த நலம் என்கின்ற எங்களுடைய திட்டம் வெற்றிகரமாக நடந்து கொண்டிருக்கிறது. கடந்த சில நாட்களாக தமிழகத்தில் நடக்கின்ற குற்ற செயல்களை பார்க்கின்ற பொழுது எந்த அளவிற்கு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் மக்களுடன் தொடர்பில்லாமல் இருக்கிறார் என்பது புரிகிறது. சட்டப்பேரவையிலே சட்டம் ஒழுங்கு தொடர்பாக பேசுகின்ற பொழுது தமிழகம் அமைதி பூங்காவாக இருக்கிறது, அங்கொன்றும் இங்கொன்றுமாக சம்பவங்களை தவிர வேறு எதுவுமே நடக்கவில்லை, பெண்களுக்கான பாதுகாப்பு மிகச் சிறப்பாக இருக்கிறது என்று மற்ற மாநிலத்தோட உதாரணத்தெல்லாம் எங்களுக்கு ஒப்பீடு காட்டி எனக்கு பதிலளித்தார்கள். ஆனால் ஈரோட்டிலே இதுவும் குறிப்பாக சட்டப்பேரவையிலே பல்வேறு உறுப்பினர்கள் தெரிவித்தாங்க, முதியோர்களை குறிவைத்து தாக்குகின்ற சம்பவம் தமிழகத்தில் அதிகரித்திருக்கிறது. இதற்கு முன்பாகவே திருப்பூர் மாவட்டத்தில் நடந்தது, இப்போது ஈரோடு மாவட்டம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் முதியோர்களுக்கு எதிராக, பெண்களுக்கு எதிராக, குழந்தைகளுக்கு எதிரான குற்றச் செயல்கள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இதற்கென்று தீவிர கண்காணிப்பு, ஒரு தீவிரமான செயலாக்க திட்டங்கள் என்று இல்லாத காரணத்தினால் சட்டம் ஒழுங்கு என்பது தமிழகத்தில் கேள்விக்குறியாகிக் கொண்டே இருக்கிறது. ஆனால் இவற்றை பற்றி கவலைப்படாத திராவிட முன்னேற்றக் கழக அரசு மாநிலத்தினுடைய முதல்வருக்கு பாராட்டு விழா நடத்தி தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். கல்வித்துறையிலே இதோ இங்க வந்து அரசு கலைக்கல்லூரி முன்னாள் அதிமுக ஆட்சி காலத்தில் கொடுக்கப்பட்டு இந்த கட்டடம் வந்து திறப்பு விழா பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எங்களுக்கு பேப்பரை பார்த்து தான் தெரியுது. எப்போ திறப்பு விழா பண்ணாங்கன்னா ஏதோ ஒரு டேட்டை சொல்கிறாங்க. அந்த தொகுதியோட சட்டமன்ற உறுப்பினர் எனக்கும் தெரியல. கிட்டத்தட்ட ஒன்பது லட்சம் ரூபாய்க்கும் அதிகமான இங்கே குழந்தைங்க மாணவிகளுக்கான பெஞ்சு டெஸ்க்கு இதெல்லாம் கொடுத்து ஒரு ரூமில் வச்சு பூட்டி வச்சுட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக அதை மாணவிகளுக்கு கூட கொடுக்க முடியாத சூழல் இருக்குது. உயர்கல்வித்துறையில் இந்த மாதிரி இன்னும் பல்வேறு விஷயங்களை சொல்ல முடியும். ஆனால் மாநிலத்தினுடைய முதலமைச்சருக்கு பாராட்டு விழா. வெகுஜன தொடர்பிலிருந்து திராவிட முன்னேற்றக் கழகம் வெகு தூரம் சென்று கொண்டிருக்கிறது என்பதற்கு இவையெல்லாம் உதாரணமாக இருக்கிறது. இவை இல்லாமல் நாடு முழுக்க இன்று பயங்கரவாதத்திற்கு எதிராக மக்கள் ஒன்று திரண்டு கொண்டிருக்கிறார்கள். பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய கரத்தினை வலுப்படுத்த வேண்டும் என்கின்ற ஆக்கப்பூர்வமான சிந்தனையோடு மக்கள் பயங்கரவாத எதிர்ப்பிற்கு தங்களது கருத்துக்களை, எதிர்ப்புகளை எல்லாம் பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் நாளை நாடு முழுவதும் பாகிஸ்தானுடைய பயங்கரவாத செயல்களுக்கு எதிராக, நாட்டில் இருக்கக்கூடிய மத பயங்கரவாத அடிப்படைவாதிகளுக்கு எதிராக மக்களிடம் கருத்துக்களை கொண்டு சென்று சேர்க்க வேண்டும், அவர்களுடைய கருத்துக்களை வலுவாக்க வேண்டும், அந்த உணர்வுகளுக்கு மதிப்பளிக்க வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு கட்சியினுடைய மாவட்டங்களில் இதற்கென தனியாக ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட இருக்கிறது. தமிழகத்திலும் இது தொடர்பாக மாநிலத்தினுடைய தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் அதை அறிவித்திருக்கிறார். கோவை மாவட்டம் என்பது பல்லாண்டுகளாக மத பயங்கரவாதிகளால் பாதிக்கப்பட்ட பகுதி. காவலர் செல்வராஜ் படுகொலை வழக்கு, அதற்கு முன்பாகவே வீரகணேஷ் படுகொலை வழக்கிலிருந்து துவங்கி சசிகுமார் படுகொலை வரை அதிகமான கட்சியினுடைய தொண்டர்களை, இயக்க இயக்கத்தினுடைய முக்கியமான நிர்வாகிகளை எல்லாம் மத பயங்கரவாதிகளுக்கு பலி கொடுத்த இயக்கங்கள் கோயம்புத்தூரில் நாங்கள்லாம் பார்த்துட்ருக்கோம்.
ஆனால் இது தொடர்பாக சட்டப்பேரவையிலே பேசுகின்ற பொழுது மத பயங்கரவாதம் தமிழகத்தில் இல்லவே இல்லை என்று பதிலளித்தார்கள். நான் அவர்களுடைய கொள்கை விளக்க குறிப்பினை எடுத்து படித்து காட்டினேன். நூற்றுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் சர்வதேச மத பயங்கரவாத குழுக்களான ஐஎஸ்ஐஎஸ், அல் கொய்தா போன்றவற்றினுடைய தொடர்போடு இப்போதும் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை நல்வழிப்படுத்துவதற்காக நாங்கள் முயற்சிகளை மேற்கொண்டு இருக்கிறோம் என்று தமிழக அரசினுடைய கொள்கை விளக்க குறிப்பு தெரிவிக்குது. இதை எடுத்து படித்து காட்டியவுடன் நான் சொன்னேன், மத பயங்கரவாதமே இல்லை என்றால் கோயம்புத்தூரிலே கார் சிலிண்டர் வெடிகுண்டு அந்த வழக்கு நான்கு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து இப்போ நடந்துட்டு இருக்கு. இதையெல்லாம் என்னன்னு கேட்டேன். அதான் நடவடிக்கை எடுத்தாச்சேன்னு சொல்றாங்க. ஆனால் இன்னமும் கூட தமிழகத்தில் மத அடிப்படைவாத குழுக்களோடு தொடர்பு கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு மூளை சலவை செய்யப்படுகிறது என அரசு சொல்கிறது. இளைஞர்களுக்கு மட்டுமல்ல, இங்கு இருக்கக்கூடிய ஒரு சில அரசியல் கட்சி தலைவர்களுக்கு கூட மத பயங்கரவாதம் குறித்து தெளிவான பார்வை இல்லை. ரொம்ப வருந்தத்தக்க விஷயம். தமிழகத்தில் தேச ஒற்றுமைக்கு எதிராக மக்களிடம் பிரிவினையை தூண்டுகின்ற விதத்திலே செயல்படக்கூடிய பல்வேறு அடிப்படைவாத குழுக்கள் இன்னும் கூட இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அரசியல் ரீதியாக சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவளிப்பது என்பது வேறு, மத பயங்கரவாதத்தை ஆதரிப்பது என்பது வேறு. இந்த இரண்டுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய வித்தியாசத்தை புரிந்து கொண்டு அரசியல் கட்சிகள் நடந்து கொள்ள வேண்டும். சிறுபான்மை மக்களுடைய வாக்கு வங்கிக்காக சிறுபான்மை இனத்தை சார்ந்த இளைஞர்கள் வழிதவறி செல்வதை யாரும் ஆதரிக்கவோ அவர்களுக்கு வேறு விதங்களில் ஆதரவு குரல் கொடுப்பதோ இந்த நாட்டினுடைய பாதுகாப்பை அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்கும் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் தமிழக அரசும் தமிழக மக்களும் பிரதமர் மோடி அவர்கள் எடுக்கின்ற அத்தனை நடவடிக்கைகளுக்கும் உறுதுணையாக இருப்போம் என்று சொல்வதுதான் இந்த நாட்டினுடைய பாதுகாப்பிற்கு நாம் செய்யக்கூடிய கடமையாக இருக்கும். கோடை காலத்திலே மக்களுக்கு குடிநீர் பற்றாக்குறையோ அல்லது குறிப்பாக விவசாயிகளுக்கு அவர்களுடைய இப்போது பயிர் விதைப்பு காலம் கூடிய சீக்கிரம் வருகின்ற பொழுது அவர்களுக்கு தேவையான மானிய உதவிகள், மற்ற வசதிகளை எல்லாம் தமிழக அரசு சிறப்பான விதத்தில் மேற்கொள்ள வேண்டும் எனவும் இந்த நேரத்தில் கோரிக்கை வைக்கிறோம். பல்வேறு இடங்களில் கோவையிலே பத்து நாட்களுக்கு ஒரு முறை, பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை குடிதண்ணீர் வருவதாக ஒரு சில பகுதிகளிலிருந்து எங்கிட்டம் தெரிவித்தாங்க. இதை மாவட்டத்தினுடைய நிர்வாகத்திற்கு நாங்கள் கவனத்திற்கு எடுத்துச் செல்கிறோம் என்பதையும் இந்த நேரத்தில் மக்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.
எனக்கு இந்த சென்னை மேயர் பார்த்தீங்கன்னா அங்கே ப்ளீச்சிங் பவுடர் பதிலாக கோல பவுடர் போட்டாங்கன்னு சொல்லி ஒரு பெரிய சர்ச்சையாக இருக்குது. இதே போல சென்னை முழுவதுமே வந்து ப்ளீச்சிங் பவுடர் போடுறதுன்னு சொல்லி கணக்கும் காட்டியிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
ப்ளீச்சிங் பவுட்ரு வந்து சரியான தரத்தில் தான் இருக்கா, இல்லை வெறுமனே வெள்ளை கலரில் ஏதோ ஒரு பவுடர் கொண்டு வந்து தூவிட்டு போகிறாங்களா அப்படிங்கிறத அந்த மக்கள் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா அதனோட ஸ்மெல்லோ இல்லை வந்து அது வந்து பயன்படுத்தக்கூடிய விதத்தை வச்சு. ஆனால் இது தொடர்பாக புகார் தெரிவிக்கின்ற நபர்களிடம் பொறுப்பான மக்கள் பிரதிநிதிகள் எப்படி நடந்து கொள்கிறார்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால் அது குறித்து ஆராய வேண்டிய அதிகாரிகளோ அல்லது மக்கள் பிரதிநிதிகள் அது குறித்து தங்களுடைய ஒரு ஏளனமான கருத்தை பதிவிடுவது என்பது இது முதல் முறையல்ல. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிறைய மக்கள் பிரதிநிதிகளை பார்த்தீங்கன்னா அமைச்சர்கள் முதல் கொண்டு ஓட்டு போட்ட மக்களை அவங்க வந்து எப்பவுமே வந்து நடத்துகிற விதம் ஒரு கேவலமான விதத்தில் தான் நடத்துவாங்க. அதனால் ப்ளீச்சிங் பவுடர் விஷயத்தில் உடனடியாக அரசு அதற்கு தகுந்த விளக்கம் அளிக்கும் என நான் எதிர்பார்க்கிறேன்.
மத்திய அரசு இடி ஐடியை வந்து தவறாக பயன்படுத்துன்னு சொல்லி வைகோ சொல்லியிருக்காரு இன்னைக்கு காலையில் ஏர்போர்ட்ல.
சபாநாயகர் அப்ப
மத்திய அரசினுடைய புலனாய்வு அமைப்புகள் புலனாய்வு அமைப்புகளுடைய செயல்பாடுகளை பற்றியெல்லாம் பேசுகின்ற மதிமுகவினுடைய தலைவர் அவரே வந்து இந்த மாதிரி மத்திய அரசினோட வழக்கினால் பாதிக்கப்பட்டவர் தான், பாதிக்கப்பட்டதாக சொல்கிறவர். அதனால் அவருக்கு தெரியும் உண்மை சம்பவம் எது, அரசியல் ரீதியான சம்பவம் எதுன்னு தெரியும். அதனால் புலனாய்வு அமைப்புகள் நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக அரசியல் கட்சி தலைவர்கள் அல்லது அமைச்சர்கள் இவர்களுக்கு மேலே இருக்கக்கூடிய வழக்கு வெறுமனே இரண்டு சதவீத வழக்குகள் தான். ஆனால் இத்தனை வருடங்கள் வரி ஏய்ப்பு செய்தவர்கள், அரசாங்கத்தை ஏமாற்றியவர்கள், மக்களை ஏமாற்றியவர்கள், மக்களுடைய பணத்தை சாப்பிட்டு விட்டு வெளிநாட்டில் பதுங்கி இருந்தவர்கள், வெளிநாட்டில் தப்பிச் சென்றதற்கு பின்பாக தங்களுடைய சொத்துக்களை வந்து கொடுக்காம வச்சிட்டு இருந்தவங்க, இதையெல்லாம் பார்த்தீர்கள் என்றால் கடந்த பனிரெண்டு வருடங்களாக குற்றவாளிகளிடமிருந்து, தவறு செய்தவர்களிடமிருந்து, ஏமாற்றியவர்களிடமிருந்து அரசாங்கத்திற்கு மக்களுக்கு எவ்வளவு கோடி ரூபாயை பிரதமர் மோடி அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். அதை பற்றி ஏன் திரு வைகோ அவர்கள் பேச மாட்டேங்கிறார்?
தாவேக்கால டாமினேஷன் அதிகமாக இருக்குது, இளைஞ இளம் பெண்களை வந்து டாமினேட் பண்ணுறாங்கன்னு சொல்லி நேற்று முக்கியமான ஒரு பொறுப்புக்கு ஒரு பெண் வந்து விலகியிருக்காங்க, இளம் பெண் வந்து விலகியிருக்காங்க.
என்ன பொறுப்பில் இருக்காங்க அவங்க?
இல்லை, அவங்க மகளிர் இதில் கேட்டிருந்தாங்க, அதுக்கப்புறம் உறுப்பினராகவே தொடர்றேன்னாங்க. ஸோ அது விலகிட்டாங்க. டாமினேஷன் வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்லி அவங்க.
இல்ல, அவங்க கொஞ்ச நாள்லயே வந்து சோசியல் மீடியால நல்லா ஃபெமிலியரா வந்த அந்த பெண்மணி வைசாமின்னு சொல்லிட்டு.
இன்ஸ்டாவா? ஓ,
ஆனா இப்போ அந்த முக்கியமான பிரபலமான பெண் வந்து நான் தன்னை பிரபலப்படுத்திக்கிறதா நினைச்சிட்டு அமுக்குறாங்க அப்படிங்கிறதுக்காக விலகிட்டாங்க.
இல்ல, அவங்க சொல்ற முக்கியமான பாயிண்ட், ஒரு பெண்ணா இருந்து நீ அரசியல்ல ஈடுபடணுமா, உங்க குரல் வெளியில போகுதா அப்படிங்கிற மாதிரி ஒரு அலிகேஷன், ஒரு அவங்க மேல ஒரு ஒப்பீனியன் திணிக்கப்படுறதா சொல்றாங்க. பெண் அரசியல் உங்களோட
வழக்கமாகவே அரசியலுக்கு வருகின்ற இளைஞர்களுக்கு அல்லது பெண்களுக்கு தன்னோட லைஃப்பை வந்து அரசியலுக்காக டெடிகேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கின்ற பொழுது ரொம்ப சுலபமாக குடும்பத்திலோ சமுதாயத்திலோ ஆதரவு வந்துடாது. நீங்கள் வந்து டாக்டர் ஆகலாம், இன்ஜினியர் ஆகலாம்னு குழந்தைங்க சொல்லும்போது சந்தோஷப்படுற பெற்றோர்கள் அரசியலுக்கு போகிறோன்னு சொன்னால் எத்தனை பேர் ஆதரிப்பாங்க? ஆனால் இதையெல்லாம் தாண்டி அரசியல் என்பது மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய இடம் என்கின்ற உறுதி இருந்தால் எத்தகைய தடைகளையும் நம்மால் தாண்ட முடியும். அதனால் ஒருவேளை சகோதரி உண்மையாகவே மக்களுக்கு பணியாற்றுவதற்காக அரசியலுக்கு வர வேண்டும் என்று நினைத்தால் எங்கள் கட்சிக்கு தாராளமாக அவங்க வரலாம். இங்கே எல்லா வாய்ப்புகளும் எல்லாருக்கும் கொடுக்கப்படுகிறது. அதிகமாக இளைஞர்கள் அரசியலுக்கு வர வேண்டும் என்றுதான் பிரதமர் மோடி சொல்கிறார். இந்த வருஷம் அவர் சுதந்திர தின விழா உரையில பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான இளைஞர்கள் அரசியலுக்கு வர வேண்டும் என்பதைத்தான் அவருடைய உரையிலே குறிப்பிட்டார். அதனால் முழுமையாக ஜனநாயக ரீதியாக இயங்குகின்ற கட்சி மட்டுமல்ல, மக்களுடைய நலன் சார்ந்தே பணியாற்றக்கூடிய கட்சியாக இருக்கின்ற கட்சி எந்த கட்சி என்பதை புரிந்து கொண்டு அந்த மாதிரியான சகோதரிகள் தங்கள் அரசியல் ஆர்வம் நிறைவேற்றப்பட வேண்டும் என்றால் அதற்கு வாய்ப்பிருக்கின்ற ஒரே கட்சியாக எங்கள் கட்சி இருக்கு. அதனால் எந்த அரசியல் கட்சி தன்னுடைய அரசியல் ஆர்வத்திற்கு, அரசியல் நோக்கத்திற்கு சரியான வாய்ப்புகளை கொடுக்கும் என்பதையும் நாம் தான் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். தடைகள் என்பது அரசியலில் சாதாரணமாக எல்லாத்துக்கும் இருக்கிறது தான். அதை தாண்டி எப்படி மக்கள் பணியாற்றுகிறீர்கள் அப்படிங்கிறதான் ரொம்ப முக்கியம்.
நாடு முழுவதும் இன்னைக்கு நீட் தேர்வு நடைபெறும்.
நீட் தேர்வில் கலந்து கொள்ளக்கூடிய அத்தனை மாணவர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். தமிழகத்தை பொறுத்தவரை நீட் தேர்வுக்கு எதிராக ஆளும் கட்சி எவ்வளவோ முயற்சிகள் செய்தாலும் கூட ஒவ்வொரு வருடமும் நீட் எழுதுகின்ற மாணவர்கள் தமிழகத்தில் அதிகரித்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல தேர்ச்சி விகிதமும் அதிகரித்து கொண்டிருக்கிறது. இந்த நீட் என்பது இப்போது மக்களாலும் மாணவர்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்று. எதற்காக என்றால், சாதாரணமான ஏழை எளிய மக்கள் தங்களுடைய மருத்துவர் கனவை நிறைவேற்றுவதற்கு நீட் என்பது ஒரு வரப்பிரசாதமாக இருக்கிறது. அரசு பள்ளி மாணவர்கள் மிகுந்த ஏழை பின்புலத்தை கொண்டவர்களாக இருக்கவங்க கூட இன்றைக்கு மருத்துவக் கல்லூரிக்கு செல்ல முடிகிறது என்றால் அது நீட் என்கின்ற தேர்வின் வாயிலாக.
சபாநாயகர் அப்பாவோட விவகாரம் பார்த்தீங்கன்னா பெருசா போயிட்டு இருக்குது. மக்கள் பிரதிநிதிகள் யாரையும் பேச விடுறதில்ல. ஒரு சில வரிகளுக்குள்ள பதிலும் சொல்லணும், கேள்வியும் கேட்கணும்னு சொல்லி ரொம்ப டாமினேட் பண்ற மாதிரி இருக்கு. தொடர்ந்து அந்த காட்சிகள் சமூக வலைதளங்கள்ல பரவிட்டே இருக்கு.
பரவாயில்ல, அந்த காட்சியெல்லாம் வெளியில் கொடுக்குறாங்களா? எங்களுக்கு சட்டப்பேரவையில் எப்படி தெரியுமா, வீடியோவே முதல்ல கொடுக்க மாட்டாங்க, நாங்கள் பேசும்போது லைவ் போட மாட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த வீடியோ, நான் என்ன சொல்கிறேன், அரசியல் ரீதியாக ஆளுங்கட்சிக்கு எதிராக நான் கருத்து வைக்கிறேன், நீங்கள் அதை கூட கட் பண்ணிக்கோங்க.
நான் உங்ககிட்ட மத பயங்கரவாதத்தை பற்றி நான் சட்டப்பேரவையில் பேசினேன், அந்த வீடியோ இது வரைக்கும் எனக்கு கிடைக்கல. சரி, அதைவாது வச்சுக்கோங்க. தொகுதி மக்களுக்கு தொகுதியோட பிரச்சனைகளை பேசுகிற வீடியோ கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ நான் ஒரு ஏரியாவுக்கு போனேன்னா அம்மன் குளத்தில் அறநூறு பேருக்கு பட்டா ரெடி பண்ணி வச்சுட்டு நாலு வருஷமாக பட்டா கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இந்த பிரச்சனைகளை நான் பேசுகிறத அந்த வீடியோ கொடுத்தா மக்கள்கிட்ட வந்து அம்மா உங்களுக்காக பேசினேன், ஐயா உங்களுக்காக பேசுனேன்னு சொல்லலாம். இதுதானங்க ஒரு எம்எல்ஏ கேட்கணும். இதையும் கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் நேற்று பாருங்க, உங்களுக்கெல்லாம் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர், பத்திரிகை சுதந்திர நாள் வாழ்த்துக்கள். என்ன கொடுமை பாருங்க, இந்தியா சர்வதேச அரங்கில் பத்திரிகை சுதந்திரத்தில் கீழே போயிடுச்சுன்னு பேசுறாரு. தமிழ்நாடு எந்த நிலைமையிலங்க இருக்கு? ஜனநாயக நாடு, யார் யாருக்கு வேணாலும் எதிராக கருத்து சொல்லலாம், தப்பாக கருத்து இருந்தால் வழக்கு போடுங்க. ஆனால் கருத்து சொன்னவங்களுக்கு எதிராக வெடி வெடிய குண்டர்களை மாதிரி கைது செய்து தூக்கிட்டு போகிறது. அதே போல் யூடியூபர்கள் யாராவது வந்து ஆளுங்கட்சிக்கு எதிராக பேசுனா அவங்க வீட்டில் கொண்டு போய் சாக்கடையை கொட்டுறது, இதெல்லாம் கண்ணு முன்னால் நடக்கிறத தெரிஞ்சிட்டு முதலமைச்சர் அவர்கள் பத்திரிகை சுதந்திர கருத்து சுதந்திர நாள் அப்படின்னு அவர் ஒரு வாழ்த்து சொல்றாருன்னா எந்த அளவுக்கு இவர்களுக்கு சொல்லுக்கும் செயலுக்கும் சம்பந்தம் இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம்.
அதே சமயம் ஒரு யூடியூபர் வந்து காஷ்மீர் பயங்கரவாதத்துக்கு காஷ் பாஜக நிர்வாகிக்கு தொடர்புன்னு சொல்லி தவறான தகவல் கொடுத்திருந்தாரு.
ஆ
இது தொடர்பாக பாஜக சார்பில் புகார் கொடுத்திருந்தாங்க. அது இதுவரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கலைங்க.
எடுக்க மாட்டாங்க. அதாவது முதலமைச்சர் அவர்களை, துணை முதலமைச்சர் அவர்களை அல்லது ஆளுகின்ற அரசாங்கத்தை எதிர்த்து பதிவிட்டால் உடனடியாக பாயக்கூடிய காவல்துறை, பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர், இந்த இந்திய அரசாங்கம், அதுக்கும் மேல நம்முடைய இந்திய இராணுவம், இவர்களை பற்றியெல்லாம் கேவலமாக பதிவு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி புகார் கொடுத்தால் கூட நடவடிக்கை எடுக்கிறது. இந்த யதார்த்தம் தான் இருக்கு. ஆனால் இதையெல்லாம் மறைத்து விட்டு முதலமைச்சர் அவர்கள் வாழ்த்து சொல்றாரு பத்திரிகை சுதந்திரத்துக்கு. நன்றிங்க.
நன்றி.
சரிங்களா?
ம்.
இந்த இடம், இந்த இடம், இந்த இடம் பாருங்க இங்க. ஆ, அந்த இடம்.
வேற குழந்தை நல்லா இருக்கானா? ஸ்கின்னுக்கு டாக்டர் இருக்காங்களா? டெர்மட்டாலஜிஸ்ட் பட் சொல்லி அங்க ரெஃபர் பண்ணி அனுப்பிச்சுடுறீங்க. பார்த்துக்கோங்க. ஓகே. வணக்கம் ஐயா. வணக்கம் வணக்கம். இங்க என்ன இருக்குதுங்க? ஹலோ, குட் மார்னிங். எங்க ஐயா உடம்புக்கு புளியோடுக்காரங்களா? அப்படியா? டாக்டர் வந்து பார்த்துட்டீங்களா? டாக்டர் பார்த்துட்டீங்களா?
உடம்பு சரியில்லை, கால் வலி.
கால் வலிக்குதா? சரி சரி, ஓகே ஓகே. பாத்துக்கோங்க. என்னாச்சு உடம்புக்கு? கண்ணு தெரியலையா? சரி ஓகேங்க. கண் டாக்டர் இருக்கிறாரு, நீங்க வந்து பாத்துக்கோங்க. பாத்துட்டீங்களா? எழுதி கொடுத்துட்டாங்களா? சரி சரி. ஆபரேஷன் பண்ணனா கூட எல்லாம் ஃப்ரீயாவே நாங்க பண்ணி விடுறோம், கவலைப்பட வேண்டாம். சரியா? எதுனாலும் சொல்லுங்க. சரியாப்பா? இதான் ஓகே. பாத்துட்டீங்களா டாக்டரை? பாத்துட்டு வேற ஏதாவது ட்ரீட்மெண்ட்னாலும் நாங்க சொல்லி விடுறோம். சரிங்களா? இங்க இருக்கிறது என்னது? மகளிர் நலம். நலமா?
ஹலோ,
வணக்கம். நல்லா இருக்கியம்மா?
உங்களை பார்க்கணும்னு
பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்களா?
Thank you.
ஓகேம்மா, ஓகே. என்ன உடம்புக்கு?
எனக்கு கொஞ்சம் ஜாயிண்ட் ரொம்ப வலி.
ஜாயிண்ட் இருக்கா? சரி சரி சரி, ஓகே ஓகே. உட்காரு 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 உட்காரு. என்ன வேலை பாக்குறீங்க?
ஹவுஸ் கீப்பிங்
ஹவுஸ் கீப்பிங் பாக்குறீங்களா?
கண்டிப்பா
ஓகே ஓகே,
அக்கான்னு தெரியல.
சரியா? ரெண்டுமே ஊசி
ஆமாங்க.
ஆட்டோ
என் பொண்ணு.
குழந்தையா? ஏ ஏ ஏ எதுக்கு அழுகுற? உன்னை பார்த்து அந்த குழந்தைய டாக்டரை பார்த்தலாமா? செக் பண்ணீங்களா? அழுகுறாளா? நீ அக்காவா? அம்மா நீ ரெண்டு பேரும் பாத்துக்கோங்க.
நாலு பொண்ணுங்கம்மா.
நாலா?
நாலு பொண்ணுங்க.
ட்வின்ஸா ரெண்டும்?
இல்லைங்க, பெரியவ டுவெல்த்து போறா.
அப்படியா?
இவங்க தான்.
கடைசியா எல்லா குழந்தையும் நல்லா படிக்க வை.
கண்டிப்பா.
ரொம்ப நாள் ஆச்சு. அம்மா வணக்கங்கம்மா. வணக்கம். டாக்டர் பார்க்க வந்தீங்களா?
இந்த ஸ்கூல்ல எல்லாம் நான் தான் எழுதி வச்சிருந்தேன்.
அப்பவே.
நான் தான்
ரொம்ப சந்தோஷம், பரவாயில்லம்மா.
உங்களை பார்க்கணும்னு தான் இப்போ வந்தாங்க.
குறிப்பா சீனியர் சிட்டிசன்ஸ் வந்து நிறைய கண்ணுக்கு தான் கேட்கறாங்க. பாருங்கம்மா, உடம்பு ஏறணும்னா நம்ம வந்து சைடுல என்ன பண்ணலாம், ரெண்டு பேட் வச்சு கட்டிக்கலாம். ஓகே, சளி பிடிச்சிருக்கா? இந்த வெயில் காலத்துல எல்லாம் என்ன அந்த மாதிரி வரும். நல்லா நம்ம கிளீனா வந்து ரெண்டு வேளை குளிச்சுட்டு, சரியா? நல்லா ஹெல்த்தி டெய்லி குளிக்கிறியா? அப்புறம் மருந்து கொடுப்பாங்க, நீ வாங்கி இந்த கொப்பளத்துக்கெல்லாம் போட்டுக்கலாம், சரியா? லீவ் விட்டாங்களா? என்ன பண்ற லீவ்ல வீட்டுல வேலை செய்யறியா? அப்புறம் சாப்பிட்டு கூட விளையாடுறதுக்கு ஆள் இருக்கா? விளையாடுறியா? கூடவே கொஞ்சம் புக்கெல்லாம் படி, என்ன கதை புக்கெல்லாம் படி. லீவு நேரத்துல தான் நல்ல புக்கெல்லாம் படிக்க முடியும், சரியா? ம் உனக்கு புக்கு வேணா கூட சொல்லு, நாங்கள் வாங்கி தரோம். இல்லைன்னா எம்எல்ஏ ஆஃபீஸ் நிறைய புக் இருக்கு, அங்கே ஒரு நாள் வந்து உட்காந்து படி, சரியா? வா, அம்மா கூட வா. மாமா குட்.